Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ரூத்தின் சரித்திரம் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். Book of Ruth chapter 3 verse 13. ராத்திரிக்கு தங்கியிரு, நாளைக்கு அவன் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ண சம்மதித்தால் நல்லது, அவன் விவாகம் பண்ணட்டும். அவன் உன்னை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தானேயாகில் நான் உன்னை சுதந்திர முறையாய் விவாகம் பண்ணுவேன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிடுகிறேன். விடியற்காலம் மட்டும் படுத்து கொண்டிரு என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, தேவனோடு உள்ள உறவில் ரா முழுவதும் தங்கியிருங்கள். தேவனோடு உள்ள உறவில் ரா முழுவதும், இந்த உலகத்தின் முடிவு மட்டும் தங்கியிருங்கள். தேவனுடைய வருகை மட்டும் தங்கியிருங்கள். அப்பொழுது தேவன் உங்களை மணவாட்டியாய் வைத்துக் கொள்ளுவார். தேவனுடைய உறவில் தங்கியிருக்க பழகுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரூத் போவாஸோடு பழக ஆரம்பிக்கிறாள். ரூத் மணவாட்டி சபைக்கும் போவாஸ் நம்முடைய ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்கும் அடையாளமாய் இருக்கிறார்கள். சபை மணவாட்டி நீங்கள் கிறிஸ்துவோடு கூட பழக ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஆலோசனை என்னவென்றால், கிறிஸ்துவோடு இருக்கிற உறவில் நீங்கள் நிலைத்திருக்க, தங்கி இருக்க பழகுங்கள். தேவனோடு கூட இருக்கிற உறவில் நீங்கள் நெடுநேரம் காத்திருந்து உங்கள் எண்ணம், உங்கள் சித்தம், உங்கள் இருதயம், உங்கள் ஆத்துமா, உங்கள் சரீரம் இவை அனைத்தும் தேவனோடையே இருக்க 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 அது பழக ஆரம்பிக்கும். அப்பொழுது மணவாளன் உங்களிடத்தில் பிரியப்படுவார். ரூத் வந்தாள், முதலாவது கதிர் பொறுக்கினாள். ஆனால் அவளுக்கு ஆவியானவர் மூலமாய் சொல்லப்பட்டதான வார்த்தை, ராத்திரி நேரத்தில் அவரோடு தங்கியிரு, ராத்திரி வேளையில் போவாசோடு தங்கியிரு. இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அதுதான். கிறிஸ்துவோடு கூட ராக்காலம் முழுவதும், ராக்காலம் என்றால் இந்த உலகத்தின் முடிவு அல்லது கர்த்தருடைய வருகை, அது வரைக்கும் நீ தங்கியிரு. இயேசு கிறிஸ்து சொன்னார், ராக்காலம் வருகிறது, ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. இந்த உலக வாழ்க்கை ராக்காலம்தான். இதிலே நாம் கிறிஸ்துவோடு கூட தங்க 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 ஒரு விடியற்காலம் வரும். அதுதான் கர்த்தருடைய வருகை. அல்லாவிட்டால் நம்முடைய மரண நாள். இதில் ஏதோ ஒன்று நமக்கு சம்பவிக்கும். அப்பொழுது நாம் கர்த்தரை முகமுகமாய் தரிசிக்க முடியும். அப்போ அந்த உறவுல ரா முழுவதும், ராக்காலம் முழுவதும் ரூத்து தங்கியிருந்தது போலவே நீங்கள் தங்கியிருக்கணும். அது எப்படி பாஸ்டர் நாங்கள் தங்குறது, அதில் எப்படி இருக்க முடியும்? 7 காரியத்தில் நீங்கள் ஆண்டவரோடு ராக்காலத்தில் தங்கியிருக்கலாம். ஒன்று, ஒவ்வொரு நாளும் நீங்கள் சபைக்கு வந்து ஜெபிக்கிறீர்கள் அல்லவா, அது தேவனோடு தங்கியிருத்தல். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் வேதம் சொல்லுகிறது, தினம்தோறும் அவர்கள் தேவாலயத்திலே தரித்திருந்து ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். தினந்தோறும் நீங்கள் ஆண்டவரோட தங்கி இருக்கணும். அதில் ஒன்று, சபையில் ஆண்டவரோடு கூட வந்து ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணிட்டு போகணும். இரண்டாவது, சர்வாங்க தகன பலி, போஜன பலி, இது இரண்டும் தினந்தோறும் செய்யப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இதை நீங்கள் டெய்லி செய்யணும். சர்வாங்க தகன பலி என்றால் நம்மை முழுவதுமாய் தேவ சித்தம் செய்வதற்கு ஒப்பு கொடுப்பதும், போஜன பலி என்று சொல்லும்போது தேவனோடு இருக்கிற சமாதானத்தை காத்துக்கொள்வதும். மூன்றாவதாக, பொருத்தனைகளை நீங்கள் டெய்லி செய்யணும். ஒரு அரை மணி நேரம் ஸ்தோத்தரிப்பேன், ஒரு கால் மணி நேரம் உட்காந்து வர்ஷிப் பண்ணுவேன், கைத்தட்டி பாடுவேன், அந்நிய பாஷையில் நிறைஞ்சி ஒரு மணி நேரம் ஜெபிப்பேன். இப்படி நீங்கள் உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை தாண்டி நீங்கள் சில காரியங்களை ஆண்டவரோடு பொருத்தனை பண்ணுறது, அதை நீங்கள் டெய்லி செய்யலாம். நான்காவதாக, தினந்தோறும் ஊழியம் செய்தல். பவுல் அப்போஸ்தலனை குறித்து அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவன் அநேகரோடு கூட தேவனுடைய உபதேசங்களை வீடுகள் தோறும் உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆதி திருச்சபை அதை செஞ்சது. வீடுகள் தோறும் நீங்கள் உபதேசம் பண்ணலாம். டெய்லி டெய்லி சுவிசேஷ ஊழியம் நீங்கள் செய்யலாம். ஐந்தாவதாக வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தினம்தோறும் சம்பாஷணை பண்ண வேண்டும். மற்றவங்களோட பேசும்போது எப்போதுமே நம்ம உரையாடல் காட் கான்ஷியஸாக இருக்கணும். உங்கள் வேலை நேரம் தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் காட் கான்ஷியஸாக உங்கள் கான்வர்சேஷன் இருக்கணும். உங்கள் சம்பாஷணையில் வேர்ல்டு வரக்கூடாது. ஆண்டவரை பற்றி, வசனத்தை பற்றி, ஊழியத்தை பற்றி, இன்னும் நம்ம ஆண்டவருக்கு செய்ய போகிறத பற்றி, பாடலை பற்றி, இப்படி அந்த உரையாடல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆறாவதாக வேதம் சொல்லுகிறது, தினம்தோறும் நீங்கள் உபவாசிக்கலாம். கொஞ்ச நேரம், ஒரு வேளை நைட்டு நேரத்துலையோ பகல்லையோ உபவாசிக்கலாம். இதையும் தினந்தோறும் நீங்கள் செய்யலாம். ஏழாவதாக வேதம் சொல்லுகிறது, சகித்தல். ஒருவனை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து அனுதினமும் தன் சிலுவையை எடுத்து.
டெய்லி கிராஸ். ஆண்டவருக்காக ஏதோ ஒரு விஷயத்தை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சகிக்கலாம். இந்த சகித்து சகித்து அந்த சிலுவையை சுமக்கும் போது அந்த மணவாளனோடு நம்ம என்ன செய்கிறோம்? இன்னும் அதிகமாக நெருங்கலாம். அப்போ இந்த ராக்காலம் முழுவதும் இந்த 7 காரியங்களில் தங்கியிருங்க. மணவாளனோடு அதிக நேரம் எடுத்து தங்கியிருங்க. ஒரு விடியற்காலம் உண்டு. அந்த விடியற்காலத்திலே நீங்கள் மறுரூபமாக்கப்படுவீர்கள். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மோடு கூட உள்ள உறவுல ரூத்தை போல ராத்திரி முழுவதும் தங்கியிருக்க உதவி செய்யுங்க. அந்த ராக்காலம் என்பது இந்த உலக வாழ்க்கை என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. ஜெபத்திலும் ஆண்டவரே, பலி செலுத்துவதிலும், உரையாடலிலும், ஊழியத்திலும் ஆண்டவரே, சகித்தலிலும் பொருத்தனைகளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சமூகத்திலே காத்திருந்து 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 தேவ கிருபையை பூர்ணமாக பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ரூத்துக்கு நீங்கள் அந்த கிருபையை கொடுத்தீங்களே, ரூத்தை உம்மோடு சேர்த்து கொண்டீங்களே, அதே போல புறஜாதிகளாகி எங்களையும் உம்மோடு சேர்த்து கொண்டு எங்களுக்கு ஒரு விடியற் காலத்தை நீர் வைத்திருக்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திர ஆண்டவரே. கர்த்தரை செய்கிறபடியால் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை அடியான் ஆசீர்வதிக்கிறேன். நன்மையும் கிருபையும் பெற்றவர்கள் சுகித்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.